அரியலூரில் ஆரம்பித்து அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், நீலகிரிஸ், தேனி, திருப்பத்தூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருப்பூர், திருச்சி, வெள்ளூர், விழுப்புரம், விருதுநகர், இது மாதிரி வரிசையாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் இருக்கிறத இங்கே கொடுத்துருப்பாங்க. டேரெக்டாக நீங்கள் அதில் ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி கூட இதில் அப்ளை பண்ணலாமா. கேட்டகரி வைஸில் கிளிக் பண்ணும்போது ஆல், இல்லை மென்ஸ் காலேஜ், இல்லை விமென்ஸ் காலேஜ், இல்லை கோயட் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாகவே நீங்கள் ஆப்ஷனில் கொடுத்து கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் சூஸ் பண்ணுறது இப்போ ஆல்னு கொடுத்தீங்கன்னா இப்போ எல்லா ஆப்ஷனுமே இப்போ மென்ஸ் காலேஜும் ஆட் ஆகும், விமென்ஸ் காலேஜும் ஆட் ஆகும், கோ எஜுகேஷனும் ஆட் ஆகும். இப்போ வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸில் கிளிக் கொடுத்துட்டிங்கன்னா அது எந்த ரீஜன், என்ன கோடு, என்னென்ன காலேஜஸ் அந்த லிஸ்ட்டில் இருக்குங்கிறதையும் உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் காமிக்கிறதுக்காக ஃபுல்லாகவே வரிசையாக வந்துடும். நீங்கள் இது மூலமாக டேரெக்டாக எது எந்த ஆப்ஷனில் இருக்குது என்னங்கிறதையும் நீங்கள் டேரெக்டாக பார்த்து கிளிக் பண்ணி உங்கள் சாய்ஸை பார்த்துக்கலாம். உங்களுக்கு எது பக்க ப்ரிஃபரன்ஸாக இருக்கும் அது வந்து உங்கள் வீட்டில் இருந்தோ இல்லை உங்களோட இருப்பிடத்துலேருந்து நீங்கள் எங்கே இடம் போக்குறீங்களோ அது மாதிரி கூட நீங்கள் இதை பார்த்துக்கலாம். ஸோ மொத்தம் அதில் எத்தனை என்ட்ரி இருக்குங்கிறதையும் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே காமிச்சிருப்பாங்க. இதை நீங்கள் பார்த்துக்கலாம். லிஸ்ட்டு வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இப்போ வெப்சைட்டில் வந்து ரெகுலராக அப்டேட்காக பார்ப்பாங்க. நம்ம சேனலில் ரெகுலராக அப்போயே நம்ம அப்டேட் போட்டுட்ருந்தோம். 2 வருஷத்துக்கு முன்னாடியே இதுக்கான அப்டேட்டை வந்து குயிக்காக நம்ம போட்டுகிட்டே வந்தோம். ஒவ்வொரு தடவையும் பார்த்திங்கன்னா இந்த நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்த ஆதரவு அது அவங்க எல்லாத்துக்குமே நம்ம ரெகுலராக வந்து ஒரு தடவை சொல்லிடுவோம், நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து 2 லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. டிஃப்ரெண்ட் ஏபிள் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்கும், ஜென்ரல் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு இருக்கும். செலெக்ஷன் லிஸ்ட்டுனா இப்போ நீங்கள் அப்ளை பண்ணதெல்லாம் மொத்தம் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி இவங்க கால்ஃபர் பண்ணுறதுக்கு வருவாங்க அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கிளிக் பண்ணீங்கன்னா BBA, history, chemistry, commerce, காமர்ஸோட types, computer science, corporate secretary, economics, electronics, English, food, nutrition tactics, IT. So இதுதான் மொத்த சப்ஜெக்ட்ஸ். தமிழ்ஸு, ஸோ ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் சைக்காலஜி வரைக்குமே எல்லாமே ஆப்ஷன் உண்டு. இந்த ஆப்ஷனை அப்படி டேரெக்டாக கிளிக் பண்ணி ஷோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா ரெண்டு, இப்போ நீங்கள் ப்ரௌசரில் யூஸ் பண்ணிங்கன்னா ப்ரௌசரில் மேலே நீங்கள் இப்போ கூகுள் க்ரோம் யூஸ் பண்ணிங்கன்னா மேலே கூகுள் க்ரோமில் வந்து அது டவுன்லோட் ஆகும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற ஏதாவது ப்ரௌசர் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சில ப்ரௌசரில்